L P G கேஸ் சிலிண்டர் விபத்து சம்பந்தமாக நம்முடைய ஒரிசா ஹைகோர்ட் வந்து ஒரு முக்கியமான தீர்ப்பை கடந்த ஆகஸ்ட் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த எல்பிஜி சிலிண்டரை விற்பனை செய்யக்கூடிய மார்க்கெட்டிங் கம்பெனிஸ் இருக்காங்க இல்லையா, ஐஓசி, பெட்ரோ பாரத் பெட்ரோலியம், இந்த மாதிரி கம்பெனிஸ் வந்து இந்த சிலிண்டர்களை கையாளக்கூடிய பணியாளர்களுக்கும் பயன்படுத்தக்கூடிய கஸ்டமர்களுக்கும் வந்து அதோடைய சேஃப்டி மெஷர்ஸ் சம்பந்தமாகவும் எந்த அளவுக்கு அவங்களுக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் இதில் இருக்குது, ஒருவேளை விபத்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அவர்களுக்கு எந்த அளவுக்கு காப்பீடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்றத பற்றியும் வந்து அவேர்னஸ், விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. த்ரூ மாஸ் மீடியா மூலமாகவும் அந்த கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்கக்கூடிய பில் இருக்கு இல்லையா, அந்த ரெசிப்ட் பின்னாடி பிரிண்ட் பண்ணியும் கொடுக்கணும் அப்படின்ட்டு அதுக்கான கைட்லைனும் கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒருவேளை எல்பிஜி சிலிண்டர் வெடித்து விபத்து காரணமாக இறந்து விட்டால் ஆறு லட்சம் ரூபாயும், ஒரு ஈவெண்ட்டில் முப்பது லட்சம் ரூபாய் வரைக்கும், ஒரு நபருக்கு அதிகபட்சமாக இரண்டு லட்சம் ரூபாய் கணக்காக ஒரு ஒரு சம்பவத்து ஒரு சம்பவத்திற்கு முப்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் மெடிக்கல் எக்ஸ்பென்ஸுக்காகவும் இன்சூரன்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஒரு விபத்து, ஒரு எல்பிஜி சிலிண்டர் வெடித்து விபத்து ஏற்பட்டு ப்ராப்பர்ட்டிஸ் டேமேஜ் ஆனால் கூட இரண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் கவரேஜ் இருக்குது இன்சூரன்ஸில். இது சம்பந்தமான நாலேஜ் வந்து நிறைய பேருக்கு இல்லை. அப்போ இது சம்பந்தமாக அட்வர்டைஸ்மெண்ட் வந்து செய்யணும் அப்படின்னு இந்த மார்க்கெட்டிங் கம்பெனிஸுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க சொல்லி நம்மளுடைய பெட்ரோலியம் மற்றும் நேச்சுரல் கேஸ் மினிஸ்ட்ரிக்கு வந்து சொல்லியிருக்காங்க இந்த தீர்ப்பில். இந்த வழக்குடைய தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா, Sushant Behera versus the general manager I C I C I Lombard General Insurance Company Limited and others. நன்றி.